ഒരു 20 minutes ആക്കിയിട്ട് മറ്റൊന്ന് 30 minutes ആക്കി.
ஆம்புலன்ஸிற்கு வழிவிடாமல் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நின்ற நான்கு காட்டு யானைகள் தற்பொழுது வீடியோ வைரல். மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டம் 65% வனப்பகுதியை கொண்டுள்ள மாவட்டமாகும். இங்கு யானை, புலி, சிறுத்தை, கரடி, காட்டு மாடு, மான், காட்டுப்பன்றி போன்ற வனவிலங்குகள் அதிக அளவில் வசிக்கக்கூடிய மாவட்டமாகும். சமவெளி பிரதேசங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் போதிய அளவு உணவு மற்றும் தண்ணீர் இல்லாததாலும் கோத்தகிரி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலாப்பழ சீசன் தொடங்கியுள்ளதால் உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனவிலங்குகள் அதிக அளவில் மலை மாவட்டத்திற்கு படையெடுத்து வர தொடங்கியுள்ளன. இந்நிலையில் கோத்தகிரி குஞ்சப்பனை, கோழித்துறை, செம்மனாரை போன்ற பகுதிகளில் பலாப்பழம் சீசன் தொடங்கியுள்ளதால் காட்டு யானை நடமாட்டம் அதிகரித்துள்ளது. கோத்தகிரி செம்மனாரை பகுதியில் இருந்து ஆம்புலன்ஸ் கோழித்துறை நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது சாலையின் நடுவே நான்கு காட்டு யானைகள் வழிமறித்து நின்றதால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக ஆம்புலன்ஸ் செல்ல முடியாமல் வனப்பகுதியிலேயே காத்து கிடந்தது. பின்பு யானைகள் வனப்பகுதிக்குள் சென்ற பின்பு ஆம்புலன்ஸ் கோழித்துறையை நோக்கி சென்றது. தற்பொழுது இந்த காட்சி இணையத்தில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவகுமார்.